குருநாதர் சித்துயோகியாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்பொழுது மேச ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த மேச ராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்து லாபத்தில் இருப்பதால் தொழிலில் கடுமையான முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் காஸ்மெட்டிக்ஸ், ஆரி ஒர்க்ஸ் இது போன்ற பெண்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய, பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலை மேனுஃபேக்சர் என்று சொல்லக்கூடிய உற்பத்தி செய்பவர்கள் நல்ல லாபத்தை பார்க்கலாம். ராசிநாதன் இந்த மாதத்தில் பெரும்பாலான நாட்களில் சுபரான சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு சுபகாரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். ராசி ராசிக்கு சனி பார்வை இருப்பதால் சில சோம்பல்களும் வேலை தொழில் விஷயங்களில் சில தடங்கல்களையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது போன்ற விஷயங்களில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் முருக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த செவ்வரளி மற்றும் செவ்வாழை வைத்து செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு தொழில் தடை, காரிய தடையில் நீங்கி காரிய சித்தி ஏற்படும். ராசியிலேயே குரு இருப்பதால் புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழிலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை, யூக வர்க்க யூக வணிகம் போன்ற நிலைகளில் புதன் உங்களுக்கு வலுத்திருப்பதால் தாராளமாக ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் முதலீடு செய்யலாம். ஒரு ஒரு புதிய வீடு வாங்க வேண்டும் அல்லது வீட்டிற்கு இடம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த காலத்தில் நிச்சயமாக நல்ல வீடாக வாங்கலாம், நம்பி முதலீடு செய்யலாம். வெளியூர் பிரயாணங்களில் கவனமாக இருங்கள். வீண் விவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருங்கள். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு எழுதுங்கள். ராசியிலேயே குரு இருப்பதால் நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.